அவருக்கு வந்து உள்ள அவரு என்ன ஃபீல் பண்றாருங்கிறது உண்மையாவே வெளிப்படுத்துறதுக்கு அவர் சங்கர் சார் சொல்ற மாதிரி கண்ணாடி முன்னாடி உட்காந்து உள்ளுக்குள்ள அவர் சிரிச்சா அது ப்ராஸ்தட்டிக்கை தாண்டி வெளியில அந்த சிரிப்பு எப்படி தெரியுங்கிறது அவங்க ரெண்டு பேரும் கண்ணாடி பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க.
அன்பிலீவபிள். கமல் சார், இரிட்டேட்டிங்கா இருக்குமா சில டைம்ஸ் எல்லாருமே பேசும்போது நம்மளால மட்டும் பேச முடியாது, நமக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணும் கான்வர்சேஷன்ல?
ஸோ
எல்லாருடைய தபசும் அதுதான். என்ன தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் என்னைக்காவது இவன் பேசாம இருப்பானா கொஞ்ச நேரம். எங்க அம்மால இருந்து எங்க மூத்தவங்கல இருந்து பல பேர் வேண்டிக்கிட்ட பிரார்த்தனைகள் பலித்து விட்டதுன்னு நினைச்சுக்குவேன்.
சங்கர் சார் கிட்ட கேட்டிருக்கீங்களா, இதனாலதான் எனக்கு வந்து படத்துல ப்ராஸ்தட்டிக்ஸ் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு?
அவரே பேச மாட்டாரு. அவர் சும்மாவே
ஏங்க இந்தியன் தாத்தா ப்ராஸ்தட்டிக் போட்ட கமல் சாரோட கம்மியா பேசுறோம் எங்க சங்கர் சார். சோ இவங்க ரெண்டு பேரும் நடுவுல நான் இருந்தா எப்படி இருக்கும் பாருங்க. ரெண்டு பேரும் நான் பொறாமையாவே பார்ப்பாங்க, இல்ல கோவத்துல பார்ப்பாங்க, இவன் என்னடா பேசிக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு.
இவருக்கு ஃபர்ஸ்ட் ப்ராஸ்தட்டிக்ஸ் போடுங்கப்பா.
எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ராஸ்தட்டிக் மாட்டணும்ன்றதான், அவ்வளவுதான். So
Great step. I know you're a little nervous flyer இல்லையா? நீங்க ஒரு ஸ்லைட்லி நர்வஸ் ஃபிளையர்
எனக்கு நர்வஸ் ஃபிளையர் இல்ல.
கரெக்டா அவர் பேசும்போது இப்ப 2 டிராப் வந்தது பாத்தீங்களா?
இல்ல?
நீங்க நர்வஸ் ஃபிளையர் ஒரு சின்ன ஜலபுல ஜங்க்ஸ் நடக்குது ஃபிளைட்ல, அது கிடையாது.
ஆமா, கேக்குறாங்க.
எனக்கு ஜென்ரலா இந்த காலையில எழுந்து கண்ணை சிமிட்டின நேரத்துல நம்ம எங்கேயாவது போய் வேற ஊருக்கு போயிட மாட்டோமான்னு ஒரு டெலிபோர்ட்டிங் கனவுலாம் இருக்கு.
யா, ஓகே.
இந்த ஏர்போர்ட்டுக்கு போய் அவன் வந்து ஷூவை கேட்ட சொல்லி இதை வந்து காதுக்குள்ள என்னதுன்னுலாம் கேட்டு அந்த மாதிரி பண்ணி ஃபிளைட்டு ஏறி போய் இறங்குறதுக்குள்ள பெரிய ப்ராசஸ். ஸோ ஜென்ரலா ஏர்போர்ட்ஸ் பிடிக்காது.
பட் குட்டி ஃபிளைட்
அதுல சின்ன ஃபிளைட்ஸ் நான் ஹெலிகாப்டர்ல இது வரைக்கும் ஏற மாட்டேன். நான் வந்து ஒரு கொள்கையா வச்சிருக்கேன், நான் ஹெலிகாப்டர்ல ஏற மாட்டேன்னு. பட் சின்ன ஃபிளைட்ஸ் அவ்வளவா பிடிக்காது.
சப்போஸ் ஹெலிகாப்டர்ல சார் போறாருன்னா கொள்கை எல்லாம் மாத்திப்பீங்களா?
இல்ல அவரையும் போக விட மாட்டேன், நான் கார்ல கூட்டிட்டு போயிடுவேன். எனக்கு ஹெலிகாப்டர் பிடிக்காது.
பண்ணாரு. இப்ப மலேசியால.
மலேசியா
அந்த கதையை மட்டும் சொல்லுங்க. ஏன்னா எல்லாருமே இங்க மலேசியா மலேசியா மலேசியான்னு சொன்ன உடனே சிரிக்கிறாங்க.
இல்ல இல்ல, இது வரைக்கும் நாங்க ஒரு 15 ஃபிளைட் எடுத்திருக்கோம். அந்த 15 ஃபிளைட்ல 3 ஃபிளைட் நாங்க எடுக்கல. 2 டேக் ஆஃப் ஆகல, ஒண்ணுக்கு நாங்க வரல டைமுக்கு. சோ ஒரு ஃபிளைட்டை விட்டுருக்கோம். அதுவும் என்ன பிரெஸ்டிஜியஸ் இத்தியோப்பியன் ஏர்வேஸ்ல ஒரு ஃபிளைட்டை விட்டுருக்கோம் நாங்க. நிஜமாவேங்க அடிஸ் அபாபா போயிருப்போம் இந்நேரத்துக்கு. சோ அது வந்து
ஆனா ஒரு பக்கம் எனக்கு இன்னொரு பிரசிடென்ட் பிரஸ்டீஜ் என்னன்னா, பிஎம் ஆஃப் மலேசியாவை மீட் பண்ற ஒரு வாய்ப்பு. அதுக்காக நாங்க குரூப்பை பிரிச்சோம்.
லேண்ட் ஆயிட்டோம். எங்க seat belts are still on. Malaysia story மட்டும் சொல்லிட்டீங்கன்னா.
முதல்ல மலேசிய பிரதமரை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு இருந்தது. அவர் பக்கத்து ஏர்போர்ட்ல இருக்காரு. அதுவரை ஒன்னா இருந்த குழுவை நான் தான் பிரிச்சு அதுங்க போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்றதுக்கு இவங்க எனக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஃப்ளைட்டு நான் வந்து சேர டிலே ஆயிடுச்சு. அதுல இருந்து
அப்புறம் வந்து அன்னைக்கு காலையில இருந்து நாங்க பிளான் போட்டுட்டு இருந்தோம். கமல் சார் வந்து இந்த டைமுக்கு நீ இந்த டின்னர் இது சாப்பிட போறோம் அப்படின்னு ஒரு பயங்கரமா ஒரு பிளான்ல லட்ச கணக்குல லட்சக்கணக்குல போக கடைசியில ஏர்போர்ட், கோலாலம்பூர் ஏர்போர்ட்ல 1 மணிக்கு ஒரு காஃபி ஷாப்ல உட்காந்துக்கிட்டு
லக்ஸா சொல்லிடுங்களேன், 4 லட்சம்.
அச்சச்சோ!
பக்கத்து கடையில இருந்து ஒரு டிஃபன் வாங்கி அதை உட்காந்து 1 மணிக்கு சாப்பிட்டுட்டு இருந்தோம். பட் ட்ரூத் பி டோல், அன்னைக்கு அவர் இருந்ததுனால லைட்டை விட்டோம், இது பண்றோம், திரும்ப பை ரோடு வந்தோம். அவர் முகத்துல ஒரு ஒரு சின்ன அந்த ஸ்மைலா இருக்கட்டும், நீட் டு மேக் எங்களை சிரிக்க வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு செகண்ட் கூட அவர் அதுல இருந்து ஓய்வு எடுக்கல.
அதனாலதான் மலேசியா அப்படின்னு சொன்னா அச்சோ அப்படின்னு சொல்லாம எல்லாருமே சிரிக்கிறாங்க sir, because they remember the
ஐயோ, it is the more
இல்ல, கடைசியா இப்ப நான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிளைட் அனுபவம்னு சொன்ன போது அந்த சிக்னஸ் பேக் சொன்னேன் தெரியுமா?
laughters and the smiles.
அந்த மாதிரி ஆயிடக்கூடாது உங்களுக்குங்கிறதுக்காக தான் அது. ஏன்னா better to remember the best things. நம்ம கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு நிறைய இருக்கு.
இல்ல, அவர் எப்பவுமே சொல்லுவாரு, கோவப்படுறதுலயோ அப்செட் ஆகுறதுலயோ பிரயோஜனம் இல்லைன்னா அது why are you doing it? அது பண்ணி what's the reason? Nothing's going to happen.
இல்ல, நான் எப்ப புரிஞ்சுக்கிட்டேன்னா, இல்ல நிறைய ஃபிளைட்ல போயிருக்கேன், 2 தடவை தான் கிராஷ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு லைஃப் லெசன்.
நான் திரும்பவும் சொல்றேன்ல, நீங்களாம் பொறாமப்படுறது ரொம்ப நியாயம் தான்.
இல்ல?
Because நீங்க இந்த ஒரு இன்டராக்ஷன் சொல்றீங்க பாத்தீங்களா, we have had the good fortune of days together having his presence and his presence of mind, his kindness, his brilliance. So it's really இந்த பொறாமப்படுறது நியாயம் தான்.
கரெக்ட். ஆனா நம்ம எல்லாருமே பொறாமப்படுறதை விட்டுட்டு கொஞ்சம் பெருமைப்படலாம் guys, because July 12th we have something to
பெருமை அது நான் பெருமைப்படுவேன். மத்தவங்க
ஆனா ஒண்ணு, அந்த கான்வர்சேஷன்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணும்.
be proud about.
அதாவது மத்தவங்களை கிண்டல் அடிக்கிறது மட்டும்தான் கான்வர்சேஷன் இல்ல. திடீர்னு அந்த வளரின்னு சொல்லுவாங்க, விட்டறிஞ்சா திருப்பி விட்ட ஆளுக்கே வந்து சேரும் பூமராங்க.
Boomerang.
அந்த பூமராங்கும் நடக்கும் சில சமயம். இவர் நம்ம எஸ் ஜே சூர்யா மாட்டினார், திடீர்னு ஏதோ சொன்னாரு, எனக்கு இருந்த கடுப்பு அப்பதான் வெளியில வந்தது. இந்த சயின்ஸுக்கு ஒன்றும் குறைச்சல, ஃபிளைட்டை மிஸ் பண்ணிட்டு அவருக்கு அப்பதான் புரிஞ்சது. எனக்கும் அது பாதிச்சிருக்கு.
இதை நான் கரெக்டா சொல்றேன். நாங்கெல்லாம் பயங்கர பசியில இருக்கோம். அப்போ வந்து நைட் அந்த 12 மணிக்கு காஃபி ஷாப்ல உட்காந்து சாப்பிடுறப்போ எஸ்ஜே என்ன சொல்றாப்புலன்னா, சடனா ஒரு இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் அப்படின்னு ஒண்ணு எடுத்தாரு. இது சாப்பிட்டா அந்த டீஹைட்ரேஷன் வராம இருக்கும் அப்படின்னு, பொட்டேட்டோ தான் குட் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல சார் இந்த சயின்ஸுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்னு சொல்லி நாங்களாம் புலி
ஃபிளைட்டை மிஸ் பண்ணிட்டு சயின்ஸ் எதுக்கு பேசுறீங்க?
ஃபிளைட்டை கோட்டை விட்டுட்டு இப்ப சயின்ஸ் பேசி.
இந்த சயின்ஸுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்னு எஸ்ஜே சிரிக்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்க எல்லாரும் சேர்ந்து.